சிரிப்பு அது ஒரு மருந்து மாதிரி. நம்ம கல்லூரி நாட்கள்ல தேர்வு நெருக்கடி அதிகமா இருக்கும்போது எங்க கூட ஒருத்தர் எப்பவும் சிரிச்சிட்டே இருப்பாரு. கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாரு. அவரோட சிரிப்பு எங்களுக்கு நம்பிக்கையை தந்தது. நம்புங்க நம்பலைங்க, நாங்க எல்லாரும் நல்லா மார்க் வாங்குவோம். அவரோட சிரிப்பு தான் எங்களோட வெற்றிக்கு வழிவகுத்தது. வாழ்க்கை ஒரு ராட்டினம் மாதிரி. ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். இருட்டை விரட்ட வெளிச்சம் தேவை. அதுபோல துயரத்தை போக்க சந்தோஷம் தேவை. மனசுக்குள்ளிருந்து சந்தோஷம் பொங்கி வரணும். நல்ல எண்ணங்கள் தான் சந்தோஷத்தோட விதைகள். நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அவங்களுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு நிச்சயமா நம்மளால முடியும். நெகட்டிவ் விஷயங்களை விட positive விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல சந்தோஷத்தை கண்டுபிடிக்க கத்துக்கோங்க. மகிழ்ச்சின்னு சொல்றது வெறும் ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு மருந்து மாதிரி. நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, மன அழுத்தத்தை குறைக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தோட ஒரு ஆய்வுல நல்ல எண்ணங்கள் இருக்கிறவங்க நீண்ட காலம் வாழ்றாங்கன்னு சொல்லுது. நம்ம மனநிலை நம்ம உடல் ஆரோக்கியத்தை பாதிக்குதுன்னு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. நல்ல எண்ணங்கள் நம்ம உடல்ல நல்ல ஹார்மோன்களை உற்பத்தி பண்றதுக்கு உதவுது. இந்த ஹார்மோன்கள் நம்மை ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்க உதவுது. சந்தோஷம் பரவக்கூடியது. நம்ம சந்தோஷமா இருக்கும்போது நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது பரவுது. அதே மாதிரி எதிர்மறையும் பரவுது. அதனால நம்ம சந்தோஷம் நம்மை சுற்றி உள்ளவர்களின் வாழ்க்கையையும் மேம்படுத்துது. நம்ம மனசை ஒரு தோட்டம்னு நினைச்சு பாருங்க. நல்ல எண்ணங்கள் விதைகள் மாதிரி, கெட்ட எண்ணங்கள் களைகள் மாதிரி. ஒரு தோட்டத்துல களைகள் முளைச்சா அவங்கள அப்புறப்படுத்தணும். அதே மாதிரி நாம எதிர்மறை எண்ணங்களை அழிச்சிட்டு நல்ல எண்ணங்களை வளர்க்கணும். நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. பிரச்சனைகளை மூழ்கி போறதை விட அதுக்கு தீர்வை கண்டுபிடிக்க முயற்சிக்கணும். நல்ல எண்ணங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டுபிடிக்க உதவுது. தினமும் காலையில எழுந்திருச்சதும் இன்னைக்கு ஒரு நல்ல நாள்னு சொல்லி பாருங்க. உங்க மனநிலையில ஒரு மாற்றத்தை கவனிப்பீங்க. நல்லது நினைச்சா, நல்லது பேசினா, நல்லது செய்தா நல்லது நடக்கும்.
நாலாவது பகுதி, நன்றி சொல்ல ஒரு நொடி. நமக்கு இருக்கிற விஷயங்களுக்கு நன்றி சொல்றத நம்ம அடிக்கடி மறந்துடுறோம். நம்ம உடல் நலம், குடும்பம், நண்பர்கள், வேலை எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல கத்துக்கணும். நன்றி மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருது. ஒரு அழகான பூ, ஒரு குழந்தையோட சிரிப்பு, ஒரு நண்பரோட பாசம், இப்படி வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை ரசிக்க கத்துக்கணும். நாம மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது, முக்கியமா தன்னால நிக்க முடியாதவங்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உதவி செய்யறபோது நமக்கு திருப்தி கிடைக்குது. மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்போது நம்ம சந்தோஷமும் அதிகரிக்குது. கிட்டாஸ்ட் பக்தி இனான்சும் பிரக்கிரத்தின மெய்ஸ்னிப்புக்கினபது மனசற்ற மருந்து. நமக்கு நோவு கொடுத்தவங்களை மன்னிக்கும் போது நம்ம உண்மையிலேயே விடுதலை அடைகிறோம். கசப்பான நினைவுகளை விட்டுட்டு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குங்க. தியானம் மனசை அமைதிப்படுத்த ஒரு சிறந்த வழி. தினமும் ஒரு சில நிமிடங்கள் தியானம் செய்யறது மன அழுத்தத்தை குறைச்சு மனசை ஒருமுகப்படுத்தி நல்ல எண்ணங்களுக்காக அதை தெளிவுபடுத்துது. இசை என்பது ஒரு மாயாஜால மருந்து. அது மனசை கவர்ந்து துயரமான எண்ணங்களை குறைக்கும். மென்மையான மெல்லிசையா இருந்தாலும் சரி, கர்நாடக இசையா இருந்தாலும் சரி, உங்க பிடிச்ச இசையை கேளுங்க. உங்க மனச புத்துணர்ச்சி அடையும். ஆறாவது பகுதி, சாதிக்க முடியாது என்று எதுவும் இல்லை. நாம எதையும் சாதிக்க முடியும்னு நம்புறதுக்கு தைரியம் தேவை. தைரியம்தான் வெற்றிக்கான முதல் படி. தோல்விகளால் மனசை தளர்ந்து போகாதீங்க. அவங்கள வெற்றிக்கான படிக்கட்டுகளா நினைங்க. இலக்குகளை வச்சு அதை அடைய கடுமையா உழைங்க. அந்த இலக்குகளை அடைஞ்ச சந்தோஷம் ஒப்பிட முடியாதது. நேர மேலாண்மை ரொம்ப முக்கியம். உங்க செயல்பாடுகளை திட்டமிட்டு வேலை, ஓய்வு, குடும்பம் மற்றும் ஓய்வு நேரத்தை பிரிச்சு வைங்க. சரியான நேர மேலாண்மை மன அழுத்தத்தை குறைச்சு மகிழ்ச்சியை அதிகரிக்குது. ஏழாவது பகுதி, மகிழ்ச்சி உள்ளேயும் வெளியேயும். மகிழ்ச்சி வெளியே தேடாம உள்ளே இருந்து பொங்கி வரணும். நம்ம மனசை எண்ணல் எண்ணங்களால நிரப்பும் போது மகிழ்ச்சி தானா வரும். வாழ்க்கை என்பது ஒரு அழகான பரிசு. அதை முழு மனசோட ஏத்துக்கோங்க. சந்தோஷமா வாழுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல மகிழ்ச்சியை கண்டுபிடிங்க. மத்தவங்களுக்கும் சந்தோஷத்தை பரப்புங்க. வாழ்க்கைய கொண்டாடுங்க.